பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21/6/2024 Dear தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி 2024 Dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம சொன்ன மாதிரி 6 மணிக்கு நமக்கு செம்மையாக ஒரு வின்னிங் சி போர்டு 5ஆம் நம்பர் கிடச்சிது. அதே மாதிரி 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. ரெண்டு நம்பருமே 15 அப்படிங்கிற நம்பர் நம்ம ஆல்ரெடி கொடுத்துருந்தோம். அதே நம்பர் தான் நமக்கு ஆடி இருந்தாங்க. ஒரு பக்காவான வின்னிங். அதே மாதிரி நமக்கு 8 மணி ஷோவிலையும் நமக்கு சூப்பரான வின்னிங், 2ஆம் நம்பர் அழகாக வின்னிங் கிடச்சிது. அதே மாதிரி 9 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வின்னிங் கிடச்சிது. ரெண்டுமே நமக்கு ஒரு பக்காவான வின்னிங். இந்த ரெண்டு ட்ராவுமே நமக்கு சொல்லி வச்ச மாதிரி பக்காவாக ரெண்டு ரெண்டு நம்பர் செட் ஆயிருந்து, அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த 5ஆம் நம்பர்லாம் நம்ம சொல்லியே தான் கொடுத்தோம். சி போர்டு 5ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வருது. அதே மாதிரி 1ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும், நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு கொடுத்தோம். நம்ம என்ன கொடுத்தோம், 145ன்னு கொடுத்தோம். 195 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருந்தாங்க. செம்ம வின்னிங் தான் நமக்கு. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 8 மணி ஷோலையும் நம்ம சூப்பராக வின்னிங் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக அது ஒரு அருமையான மெத்தட் தான், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி தான் ரெண்டு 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 ட்ராவும் ஒரே மாதிரி மேட்ச் பண்ணுவாங்க நம்ம சொன்னோம். அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, 1 அதாவது 200, அதாவது இருங்க ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை சொல்லிடுறேன் பாருங்கள். இப்போ அடித்த ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அடித்தது 28, அதே மாதிரி 231, அதே மாதிரி 80, 195, சரிங்களா? அதே மாதிரி 83 0 92, சரிங்களா? இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய நம்பர். இந்த நம்பரை பேஸாக வைக்கும் போது நமக்கு நான் சொன்னேன், இந்த பெரிய நம்பர், அதாவது சின்ன நம்பர் வந்திருக்கு பார்த்தீங்களா, 231ன்னு வந்திருக்கு. கண்டிப்பாக நமக்கு இதே சேம் நம்பரில் தான் நமக்கு கொடுப்பாங்க. அதோட சின்ன நம்பர் கொடுக்கலாம், இல்லை அதுக்கு 0 கொடுக்கலாம் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் இதை விட கொஞ்சம் சின்ன நம்பர் 095 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தாங்க. இதுதான் நம்ம சொன்னோம். கண்டிப்பாக வந்து நமக்கு 5ஆம் நம்பர் சி போர்டில் 1க்கு 5 தான் செட் ஆகும், ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அது மாதிரி ஆடிருந்தாங்க. அதே மாதிரி 1ஆம் நம்பர் நம்ம சூப்பராக கொடுத்துருந்தோம், அருமையான மெத்தட். அதே மாதிரி 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அதே மாதிரி 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். 9ஆம் நம்பர் நம்ம கணக்கிலேயே வரல, நம்ம அதை 4ஆம் நம்பர் தான் வந்துச்சு, கணக்கில் 9ஆம் நம்பர் வரல, அதனால் நம்ம அதை விட்டுறலாம், சரிங்களா? ஆனால் நமக்கு எப்படி எப்படி பார்த்தாலும் நம்ம கொடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம், ஒரு அருமையான மெத்தட். அதே மாதிரி நாளைக்கு ஒரு மணி ஷோவுக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏன்னா நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் இப்போ 231 அப்படிங்கிற இந்த நம்பர் ஆகட்டும், அதே மாதிரி 092 இந்த ரெண்டு நம்பர் ஆகட்டும், கொஞ்சம் சேம் டு ஒரே மாதிரியான நம்பர் ஒரே மாதிரியான ரிசல்ட்டை கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. மேபி நாளைக்கு என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன நம்பர் இருக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக டவுட்டில் வருது. அந்த நம்பர் ஃபஸ்ட்லேருந்து நம்ம சொல்ல சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு 4ஆம் நம்பர். எதனால் 4 நம்பர் வரும்னா 2க்கு 4 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் நாளைக்கு இருக்குது. ஏன்னா நேற்று வந்து நமக்கு ரொம்ப சின்ன நம்பர் கொடுத்துட்டாங்க இல்லையா, ஒரு மணி ரிசல்ட்டில் 1ஆம் நம்பர் தான் கொடுத்தாங்க இல்லையா. இப்போ 1ஆம் நம்பருக்கு நமக்கு 5ஆம் நம்பர் கொடுத்துட்டாங்க இல்லையா. அப்போ அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு மறுபடியும் நமக்கு 4ஆம் நம்பர், அதாவது 2ஆம் நம்பருக்கு 4 நம்பர், அப்போ 1க்கு 5 2க்கு 4 அப்படி இந்த கணக்கில் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு நாளைக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 2ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். வந்தால் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன், சரிங்களா? வந்தால் நீங்கள் அது தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தடில் கொடுக்குறோம். அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. ஏன்னா 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் 4ஆம் நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அது போக நான் ப்ளஸ் வந்து நம்ம 2 நம்பர் கொடுக்குறோம், உங்கள் ரெண்டே ரெண்டு நம்பர் கொடுக்குறோம். அது எப்படி வருதுன்னு பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ எப்படி நம்ம இதில் கொடுத்த முடியாது, 5ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி அதே சேம் நம்பரு நம்ம இதுலேயும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மணி ரிசல்ட்டுக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்கும். சரிங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர். எதனால் 7ஆம் நம்பர் வருதுன்னா, 4ஆம் நம்பர் வரல அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் பெரிய நம்பர் 7ஆம் நம்பர் வரணும். நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பர் தான் கொடுத்தாங்க சி போர்டில். அப்போ அதை விட பெரிய நம்பர் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஒன்று வந்தால் 4ஆம் நம்பர் வரணும், இல்லைன்னா 7ஆம் நம்பர் வரணும். 1க்கு 7 அப்படிங்கிற இந்த கணக்கில் அடிச்சாகணும். சரிங்களா? அதை கணக்கு பண்ணி தான் நம்ம 1க்கு 7 அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நம்பர் எது உங்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஒரு சக்கையாக ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்கிறது நம்முடைய கணக்காக வருது. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்க. இப்போ நான் கொடுக்கணுங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சு. இப்போ எப்படி 5ஆம் நம்பர் நம்ம 5ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் எப்படி கணக்கில் மேட்ச் ஆச்சு அது மாதிரி மேட்ச் ஆகுதான்னு மட்டும் பார்த்து நீங்கள் வச்சா போதும். கட்டாயமாக நீங்கள் வின்னிங் எடுக்கலாம், ஒரு சூப்பரான வின்னிங் எடுக்கலாம். சரிங்களா? உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் மட்டும் பாருங்கள், வந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் 4 7 அப்படிங்கிற 2 நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏ போர்டில் என்னங்க வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் 5ஆம் நம்பர். எதனால் 5ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு 0க்கு 5 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தெரியுது. அது மாதிரி உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி 0க்கு 5 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. என்னங்க 0க்கு 5 கொடுக்குறீங்க எப்படிங்க வரும் அப்படின்னா, கட்டாயமாக 0க்கு 5 அப்படிங்கிற நம்பர் நமக்கு நிறைய வந்திருக்கு. அது மாதிரி இந்த ட்ராவும் நமக்கு 0க்கு 5ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு அது கணக்கில் வருதான்னு பாருங்கள். 0க்கு 5 தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. நம்ம கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துங்க. நம்ம என்ன சொன்னோன்னா 6 மணிக்கு என்ன சொன்னோன்னா 6 மணிக்கு கட்டாயமாக நமக்கு 1ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் தான் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக போகுது. நம்ம ஆல் போர்டே நம்ம கொடுத்தோம். ஆல் போர்டு பார்க்காதவங்க பாருங்கள், ஆல் போர்டில் தான் கொடுத்தோம். அந்த மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி 8 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் ஓரளவுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் வந்து 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி 0க்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எனக்கு தோணுச்சு. அது மாதிரி தான் நமக்கு வருது. ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம், வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி 8 மணி ரிசல்ட்டை விட எனக்கு 6 மணி ரிசல்ட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே பட்டதுனால தான் அந்த நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிருந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த ட்ராவலையும் கொஞ்சம் மேட்ச் பண்ணி கொடுக்க போகிற நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி 3ஆம் நம்பர் வந்துடணும். எனக்கு தெரிஞ்சு 3ஆம் நம்பர் எனக்கு எப்போயும் நீங்கள் சொன்னேன், 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஆட்டத்தில் அதிகமாக வருது. நீங்கள் நாளைக்கு பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஏங்க 3ஆம் நம்பர் வருதுன்னா 9க்கு 3 ஆடலாம், 0க்கு 3 0க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 2 நம்பருக்கும் அதிகபட்சமாக சான்ஸ் ஆகக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த 3ஆம் நம்பர் ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்குது. நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். 3ஆம் நம்பர் எனக்கு அதனால தான் முதலே ஆல் போர்டில் கொடுத்துட்டேன். 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல மேட்ச் ஆகணும் வரணும் அப்படின்னு. அது மாதிரி உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. 3ஆம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் இருக்குது. கட்டாயமாக இந்த ஆட்டத்தில் நமக்கு நாளைக்கு மேட்ச் பண்ணி ஆடக்கூடிய நம்பரில் 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 231ன்னு கொடுத்தாங்க இல்லையா, அதுலேருந்து நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி 0க்கு ஒரு 3, 9க்கு ஒரு 3ங்கிற அந்த மெத்தடை கனெக்ட் பண்ணால் கூட ஒரு 3ஆம் நம்பர் ஆல் போர்டில் நமக்கு நாளைக்கு வருது. அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது ஆல் போர்டில், அதனால் கொடுக்குறோம். அந்த மாதிரி எதுவும் உங்களை வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கங்கிற, சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக படுது. எனக்கு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. 6ஆம் நம்பரும் எனக்கு ஃபேவரபுளாக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னங்க நீங்கள் 6ஆம் நம்பர் எப்படிங்க வருது அப்படின்னா, 6ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 231க்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 3 6ங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 0 92க்கும் 3 6 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. அதான் 3 6 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு நாளைக்கு வந்துடும். அந்த மாதிரி வர மாதிரி இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள், கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா 9ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். ரொம்ப இப்போ இந்த 3 நம்பர் அந்த 0 93க்கு நமக்கு அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பரில் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்க போனால் 2ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர்லாங்க நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஆமாம் 2ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் வரும். ஏன்னா 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் வந்திருக்கு. 2ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் வந்தால் அதே மாதிரி 2க்கு 3 அப்படிங்கிற நம்பர் கட்டாயமாக வரும், வராமல் போகாது. அதனால தான் தைரியமாக கொடுக்குறோம், தெரிஞ்சு தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது 9 நம்பர். ஏன்னா திரும்பவும் 9 நம்பர் வருமானா எஸ், எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வச்ச நம்பர் தான் இங்கே பெனிஃபிட்டாக இருக்குமே தவிர வைக்காத நம்பர் நீங்கள் புதுசாக ஒரு நம்பரை உள்ளே கொண்டு வரவே வேண்டாம். வச்ச நம்பரே வச்சா கூட பெனிஃபிட் உங்களுக்கு நிறையா கிடைக்கும். நீங்களாக புதுசாக யோசிக்க வேணாம், வச்ச நம்பரே ட்ரை பண்ணால் கூட உங்களுக்கு ஈஸியாக வின்னிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு நிறைய ரிசல்ட்டு அப்படி தான் நிறைய, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட ரிசல்ட் வர எந்த ட்ராவாக இருந்தாலும் உங்களுக்கு வச்ச நம்பரே தான் திரும்ப திரும்ப வைப்பாங்க. அதுதான் பெனிஃபிட்டாக இருக்கும், அவங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும், உங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது மாதிரி கணக்கில் வருது, நான் 36 மட்டும்தான் கொடுக்குறீங்களா அப்படின்னா இல்லை, 4ஆம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. 4 நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 4 நம்பருக்கான வாய்ப்புகள் இங்கே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இதில் வந்து நீங்கள் அதை அப்படியே வந்து எனக்கு தெரிஞ்சு 364 அப்படிங்கிற நம்பரை அப்படியே போட்டாலும் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக போடலாம். அதே மாதிரி 5 எனக்கு தெரிஞ்சு இந்த 3 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 3 6 4 இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி வேறு ஏதாவது ரிசல்ட் வரணும்னா ஒரு 5ஆம் நம்பர், அவ்வளோதான். சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா நான் கொடுத்த நம்பர் எப்படி வைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு மிஷின் சார்ட் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். அது போக நீங்களும் கொஞ்சம் கணக்கு போட்டு பாருங்கள், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்ணு கட்டுன தர வரைக்கும் 2ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர், 2ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் தான் கிடைக்கிது எனக்கு. சரிங்களா? இல்லை அப்படியே இல்லைன்னா கூட 2ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் செட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, 2ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் செட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம் நம்ம அதை. சரிங்களா? அந்த மாதிரி வந்தாலும் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். 2ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் இந்த 3 நம்பருக்குள்ளே செட் ஆயிரும். 6 4 2 6 4 5. சரிங்களா? 6 4 5 இந்த நம்பருக்குள்ளே செட் ஆயிரும். அதுலேயும் நீங்கள் எடுத்துக்கலாம். வின்னிங் ஒரு போர்டு எடுத்தால் கூட நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுத்துட முடியும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயம் ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.